உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சாட்டின் புறா வந்து ஒரு 100 ஜோடி இருக்குதுங்க. அது பற்றின முழு விவரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சாட்டின் புறா வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 100 ஜோடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குதுங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகே பெட் ஷாப் கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மணியனூர் சந்தையில் ரெகுலராக வந்து ஒரு ஷாப் போடுவார். அவர்கிட்ட தான் இந்த 100 ஜோடியுமே இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா 100 ஜோடி அப்படியே நான் எடுத்துக்கிறேன் லாட்டாவே அப்படிங்கிறவங்களுக்கு ஜோடி வந்து வெறும் 400 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து நான் ஒரு 10 ஜோடி வேணும், 20 ஜோடி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுகளை நான் வந்து குறைச்சி கொடுக்குறேன்னா, ஒரு ஜோடி 2 ஜோடி வாங்குறவங்களுக்கும் ஜோடி வந்து 1000 ரூபாங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து ப்ரீடிங் பேர். உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கிட்டு போன உடனே உடனே முட்டை வைக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சாட்டின் புறா வந்து கலெக்ஷன் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயுமே சாட்டின் புறா வந்து இருக்குதுங்க. நல்லா ஆக்டிவாக சூப்பராக இருக்குது. ஏன்னா ஒரு ஃபார்மில் வாங்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம தைரியமாக வாங்கலாம். அதுவும் 400 ரூபாய்க்கு அப்படிங்கும் போது பார்த்திங்கன்னா தாராளமாக வாங்கலாங்க. வேணுங்கிற நண்பர்கள் இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு என்னென்ன புறா வேணும் அப்படின்னு கூட செலெக்ஷன் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே வந்து நாம் வந்து புறாக்களை நேரில் வந்து பார்த்துட்டு வாங்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நாம் பிடிச்ச கலரை அங்கேயே செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. இதுபோல் ஆஃபர்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஆஃபர்களை இனிமேல் நிறையா நான் அந்த சேனலில் வந்து அப்லோடு பண்ண போகிறேங்க. அதே போல் உங்களுடைய பேர்ட்ஸை நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் லாட்டாக இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து இலவசமாக பதிவு செஞ்சு தரேங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.